السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. النبي أولى بالمؤمنين من أنفسهم. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. صدق النبي صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் கருணை மிக்கவன் அல்லாஹுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் அண்ணல் எம்பெருமான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபவு தாபிஈன்கள், இமாம்கள், இங்கே வந்திருக்கின்ற நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பூமா நபி புகழ் பாடும் புனிதமிகு மீலாது விழா ஒரு கோடி சலவாத்துக்கள் சமர்ப்பண மஜ்லிஸ் நிகழ்வு அல்லாஹினுடைய மாபெரும் கிருபையால் இப்பொழுது நம் பகுதியில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, அண்ணல் எம்பெருமான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசுவதும் நினைப்பதும் அவர்களை அதிகம் அதிகம் புகழ்வதும் நமக்கு மிக மிக ஆனந்தமாகவும் சந்தோஷமாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் ஒரு சில விஷயங்கள் மாத்திரம் நாம் இங்கே பதிவு செய்வேன். பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நாம் நேசிக்க வேண்டும், அவர்களை நாம் அதிகம் பிரியப்பட வேண்டும். எந்த அளவிற்கு உலகத்தில் எல்லா வஸ்துக்களையும் விட, குறிப்பாக நம் உயிரையும் விட நாம் மேலாக மதிக்க வேண்டும், நேசிக்க வேண்டும். நம் உள்ளத்தில் பெருமானாரை தவிர்த்து எந்த ஒரு சிந்தனைக்கும் இடம் தரக்கூடாது. எப்படி நேசிக்க வேண்டும்? அருமை சஹாபா பெருமக்கள், இமாம்கள், தாபியின்கள், நம் முன்னோர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படி நேசித்தார்களோ அதே போன்று நாம் நேசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, சஹாபாக்கள் எப்படி நேசித்தார்கள்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடலில் ஒரு சிறு கீறல் விழுந்தால் கூட தாங்கிக் கொள்ள முடியாது. ஹதரத் சையதுனா அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஷாம் தேசத்தினுடைய கவர்னராக இருக்கிறார்கள். ஷாம் தேசத்தினுடைய கவர்னராக அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறார்கள். வரலாற்றிலே ஒரு நிகழ்வு, ஒரு நாள் அங்கே ஒரு கிறிஸ்தவ ஆலயத்தில கிறிஸ்தவர்கள் எல்லாம் அவர்கள் வணங்குகின்ற இயேசுநாதனுடைய சிலையினுடைய மூக்கை யாரோ ஒருவர் உடைத்து விட்டார். யாரோ ஒருவர் மூக்கை உடைத்து விட்டார். ஆனால் அந்த சந்தர்ப்பத்தில் அங்கே மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பான ஒரு பதட்டமான ஒரு சூழல். யார் உடைத்தது, இந்த செயலை யார் செய்தது? கிறிஸ்தவ மக்கள் எல்லாம் கொதித்து போயிருந்தார்கள். இப்பொழுது கிறிஸ்தவ பா பாதிரியார்கள் சில பேர் கடுமையான கோபத்தோடு ஹதரத் அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்தித்து முறையிடுவதற்காக வந்து வருகிறார்கள். அவர்களை அன்போடு அழைத்து அமர வைத்து விசாரிக்கிறார்கள், என்ன விஷயம்? யாரோ ஒருவர், இஸ்லாமிய மதத்தை சேர்ந்த ஒருவர் எங்களுடைய இயேசுநாதருடைய மூக்கை உடைத்து விட்டார், சிலையினுடைய மூக்கை உடைத்து விட்டார் எங்கள் ஆலயத்தில் நுழைந்து. அவர் யார் என்பதை அடையாளம் கண்டுபிடித்து அவர்களுக்கு த சரியான தண்டனை நிறைவேற்ற வேண்டும், தண்டனை கொடுக்க வேண்டும் என்று முறையிடுகிறார்கள். அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அதிகாரிகளை அழைத்து அவர் யார் இந்த செயலை செய்தார் என்பதை கண்டறிந்து அவர்களை தண்டனை கொடுக்க வேண்டும், கண்டுபிடிங்கன்னு சொல்றாங்க. நாட்கள் கடக்கிறது, அந்த குற்றவாளி யார் என்று கண்டுபிடிக்க முடியல. பல நாட்கள் ஆகிவிட்டது, குற்றவாளிகள் யார் என்று கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆனால் திரும்பவும் அந்த பாதிரியார்கள் வருகிறார்கள். அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல வருகிறார்கள், வந்து கேட்கிறார்கள். இப்பொழுது அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், இன்னும் அந்த குற்றவாளி யார் என்று கண்டுபிடிக்கவில்லை.
ஒரு வார காலம் எனக்கு அவகாசம் கொடுங்கள், ஒரு வார காலம் எங்களுக்கு அவகாசம் கொடுங்கள், நான் கண்டுபிடித்து தருகிறேன். அவர்கள் சொல்கிறார்கள், அந்த கிறிஸ்தவ பாதிரியார்கள், அந்த ஒரு வாரத்துல நீங்க அந்த குற்றவாளி யார் என்று கண்டுபிடிக்கலைன்னா என்ன, நீங்க என்ன நினைக்கிறீங்க, என்ன செய்யலாம்னு நினைக்கிறீங்க? அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், அந்த ஒரு வார அவகாசத்திலே நான் அவர்களை கண்டுபிடிக்க முடியவில்லை என்றால் மக்களை எல்லாம் ஒன்று திரட்டி அந்த மக்கள் முன்னிலையில் நான் என்னுடைய மூக்கை அறுத்துக் கொள்வேன். அதாவது திரும்ப வர்றாங்க, என்ன செய்யலாம்னு சொல்லும் போது அவங்க இன்னொரு கோரிக்கை, இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க. இந்த ஒரு வாரத்துல நீங்க கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா முகமது உங்களுடைய முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவர்களை போன்ற ஒரு உருவத்தில ஒரு சிலையை செய்து அந்த சிலையினுடைய மூக்கை நாங்க உடைப்போம், அந்த சிலையினுடைய மூக்கை நாங்க உடைப்போம். இதை கேட்ட உடனே அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு பதறி போய்விட்டார்கள், துடித்து போய்விட்டார்கள். நான் என் உயிர் உள்ள வரைக்கும் நான் ஒருபோதும் இதற்கு நான் அனுமதி கொடுக்க மாட்டேன். என் உயிர் உள்ள வரைக்கும் என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு சின்ன இழுக்கு வந்தாலும் என்னால் பொறுத்து கொள்ள முடியாது, இதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அப்படி ஒருவேளை அந்த ஒரு வாரத்துல கண்டுபிடிக்க முடியலைன்னா என்னுடைய மூக்கை நான் அறுத்துக் கொள்கிறேன் மக்கள் முன்னிலையில சொன்னார்கள். ஒரு வாரம் கழிகிறது, அந்த மக்கள் வருகிறார்கள், அந்த கிறிஸ்தவ பாதிரியார்கள் வருகிறார்கள். ஆனா குற்றவாளி கண்டுபிடிக்கல. இப்பொழுது அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மக்கள் பெருந்திரளாக கூடியிருக்கின்ற அந்த சபையில கத்தியை எடுத்து தன் மூக்கை அறுப்பதற்கு முயற்சி செய்கிறார்கள். அந்த கூட்டத்தில் இருந்த ஒருவர் ஓடோடி வருகிறார். அம்ர் இப்னுல் ஆஸ் அவர்களே, கவர்னர் அவர்களே, நான் தான் அந்த குற்றத்தை செய்தேன். நான் ஒரு கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவன், நான் ஒரு கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவன். உங்களுடைய ஆட்சிக்கு களங்கம் ஏற்படுத்த வேண்டும், உங்களுடைய ஆட்சிக்கு இழிவை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் நான் இப்படிப்பட்ட ஒரு செயலை செய்தேன். ஆனால் உங்கள் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்ற ஒரு உருவத்தை தயார் செய்து அந்த மூக்கை உடைப்பதற்கு நீங்கள் சம்மதிக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு உங்களுடைய மூக்கை மூக்கை நீங்கள் அறுப்பதற்கு தயாராகிவிட்டீர்கள் என்பதை பார்க்கும் பொழுது நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நீங்கள் எந்த அளவிற்கு நீங்கள் நேசம் வைத்திருக்கிறீர்கள், பிரியம் வைத்திருக்கிறீர்கள் என்பதை நான் கண்டுகொண்டேன். எனவே நான் இந்த இடத்தில் நான் உண்மையை மறைக்க விரும்பவில்லை, அந்த குற்றத்தை நான் தான் செய்தேன். அப்படி என்றால் கண்ணியத்திற்குரியவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஒரு சிறு கீறல் விழுந்தால் கூட சஹாபாக்களால் தாங்கிக் கொள்ள முடியாது, அவர்களால் பொறுத்து கொள்ள முடியாது. அந்த அளவுக்கு அவர்கள் உயிருக்கும் மேலாக நேசித்தார்கள்.
அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுவான் அல்லவா, அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். நம்முடைய தூதர், நம்முடைய நபிதான் மூமின்களுக்கு அவர்களுடைய உயிரை விட மேலானவர்கள், அவர்களுடைய உயிரை விட மேலானவர்கள். எப்பொழுது நம் உயிரை விட மேலாக பெருமானாரை நேசிக்கின்றோமோ அப்பொழுதுதான் நாம் முழுமையான ஈமான் உள்ளவர்களாக முழுமையான ஈமான் உள்ளவர்களாக ஆக முடியும். இல்லை என்றால் நம்முடைய ஈமான் முழுமை பெறாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். உங்களில் ஒருவருக்கு அவருடைய தந்தை தந்தையை விட, பெற்றோர்களை விட, பிள்ளைகளை விட, மக்கள் அனைவர்களையும் விட நான் பிரியமானவனாக ஆகின்றவரை உங்களில் எவரும் ஈமான் கொண்டவராக ஆக முடியாது என்றால், கண்ணியத்திற்குரியவர்களை, நாம் எந்த அளவிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பதற்கு, உயிருக்கு மேலாக நேசிப்பதற்கு நாம் கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மஸ்ஜித் நபவியில புனித ரவுலா ஷரீஃபினுடைய காவலாளி இடத்துல ஒரு கனவுல வந்து சொல்றாங்க. மஸ்ஜித் நபவியில அந்த அந்த ரவுலா புனித ரவுலா ஷரீஃபினுடைய காவலாளி, அந்த காவலாளியினுடைய கனவிலே வந்து சொல்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாளை காலை இன்னென்ன அடையாளங்களை கொண்ட ஒரு மனிதர், இன்னென்ன அடையாளங்களை கொண்ட ஒரு மனிதர் என்னை ஜியாரத் செய்வதற்காக என் கபருக்கு அருகில் வருவார். அவர் வந்தா அவரை என் கபருக்கு அருகில், என் ரவுலா ஷரீஃப்க்கு அருகில் நெருங்க விடாதீர்கள், வர விடாதீர்கள், அவரை விரட்டி விட்டுருங்க, அவரை உள்ளே வர விடாதீர்கள், அனுப்பி விட்டு விடுங்கள். மறுநாள் காலையில அந்த காவலாளி பார்க்கிறார், ஹதரத் உவைசுல் கர்னி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வருகிறார்கள். யமன் தேசத்தை சேர்ந்தவர்கள், கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் வாழ்ந்தவர்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வாழ்ந்தவர்கள் உவைசுல் கர்னி. ஆனால் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேராக நேருக்கு நேராக சந்திக்கவில்லை. எனவே அவர்கள் சஹாபி என்ற ஒரு அந்தஸ்தும் அவர்கள் இல்லை. ஆனாலும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உவைசுல் கர்னி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறித்து ஏராளமான நற்செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள், ஏராளமான சிறப்புகளை சொல்லியிருக்கிறார்கள். அந்த உவைசுல் கர்னி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி புனித ரவுலா ஷரீஃபுக்கு வர்றாங்க. அந்த காவலாளி அனுப்பி விட்டுறாங்க, நீங்க உள்ள போகக்கூடாது, அந்த ரவுலா ஷரீஃபுக்கு அருகில நீங்க போகக்கூடாதுன்னு அனுப்பி விட்டுறாங்க. இரண்டாவது நாள் கனவில், இரண்டாவது நாளும் அந்த காவலாளியினுடைய கல கனவில முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிறார்கள். வந்து சொல்கிறார்கள், நாளை காலையிலும் அதே மனிதர் மாறு வேடத்திலே வருவார்.
அதே தோற்றத்துல வந்தா விரட்டி விட்டுருவீங்க. ஆனால் மாறு வேடத்துல வருவார், வந்தால் வரவிடாதீர்கள், அவர்களை அனுப்பி வைத்து விடுங்கள். என் ரவுலாவுக்கு முன்னால் வரவிடாதீர்கள், அனுப்பிடுங்கள். மறுநாள் காலையிலும் உவைசுல் கர்ணி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி புனித ரவுலா ஷரீஃபுக்கு வருகிறார்கள். அந்த காவலாளி அனுப்பி விடுகிறார், நீங்க உள்ளே போகக்கூடாது, உள்ளே போகக்கூடாது, அனுப்பிவிட்டாங்க. மூன்றாவது நாள் கனவிலும் முஹம்மது ரசூலுல்லாஹ், நம் உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்றாவது நாளும் அந்த காவலாளியினுடைய கனவுல வருகிறார். இப்ப என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, மாறுவேடத்துல வந்தாங்க, பத் அனுப்பி விட்டீங்க. இப்ப ஒரு பல கூடையில சுருண்டு கொண்டு மறைந்து கொண்டு வருவார், யாருக்கும் தெரியாம. அதை தூக்கிட்டு வருவாங்க, பல கூடையில மறைந்து கொண்டு வருவார். வந்தா இங்க உள்ள விடாதீங்க, அனுப்பி வைத்து விடுங்கள், இங்கே அனுப்பி வைத்து விடுங்கள். மூன்றாவது நாளும் உவைசுல் கர்ணி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி புனித ரவுலாவிற்கு வருகிறார்கள். அந்த மஸ்ஜித் நபியினுடைய ரவுலா ஷரீஃபினுடைய காவலாளி உள்ளே வரக்கூடாதுன்னு மூணாவது நாள் அனுப்பிவிட்டாராம். இப்ப முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல அந்த மூன்றாவது நாள் கண்ட கனவுல அந்த காவலாளி கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், இந்த உவைசுல் கர்ணி ரஹ்மத்துல்லா உங்கள் மீது எந்த அளவிற்கு பேரன்பு கொண்டவராக இருக்கிறார், எத்தனை தடவை நான் உள்ளே வரக்கூடாது என்று விரட்டி விட்டாலும் திரும்ப திரும்ப உங்களை சந்திக்க வருகிறார்களே, எந்த அளவுக்கு உங்கள் மீது நேசம் உள்ளவராக பிரியம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள், ஏன் அவர்களை நீங்கள் அனுமதி தரமாட்டே தரமாட்டேன் என்று சொல்கிறீர்கள், ஏன் உங்கள் ரவுதாவுக்கு முன்னால் வரக்கூடாது என்று தடுக்கிறீர்கள் என்று அந்த காவலாளி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல அந்த கனவிலேயே கேட்டாங்க. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களாம், அந்த உவைசுல் கர்ணி எப்படிப்பட்டவர் தெரியுமா? என் மீது எந்த அளவிற்கு அன்பு கொண்டவர் தெரியுமா? என் மீது எந்த அளவிற்கு அதிகம் அதிகம் நேசம் கொண்டவர் தெரியுமா? அவர் வந்து அவர்கள் வந்து என் ரவுலாவுக்கு முன்னால் அஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ் என்று எனக்கு சலாம் சொன்னால், எனக்கு சலாம் சொன்னால் நான் என் கபரை பிளந்து கொண்டு வெளியில் வந்து, என் கபரை பிளந்து வெளியில் வந்து நேரடியாக அவருக்கு நான் பதில் சொல்ல சலாம் சொல்லும் வரை அந்த இடத்தை விட்டு அவர் நகலவே மாட்டார், அந்த இடத்தை விட்டு நகலவே மாட்டார். நான் என் கபரை பிளந்து கொண்டு வெளியில் வந்து அவருக்கு நேருக்கு நேராக நான் பதில் சலாம் சொன்னால்தான் அந்த இடத்தை விட்டே அவர் வெளியேறுவார், அது வரைக்கும் வெளியேற மாட்டார், அங்கேயே உட்கார்ந்துருவார். அதனால தான் அவர் நான் உள்ள வர வேணாம்னு சொல்லி தடுத்தேன் என்று முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்றால், கண்ணியத்திற்குரியவர்களே, உவைசுல் கர்னி ரஹ்மத்துல்லாஹ் எந்த அளவிற்கு பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் நேசம் கொண்டவர்களாக, அதிகம் பிரியம் கொண்டவர்களாக, தன் உயிரை விட அதிகமாக மேலாக நேசிக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படிப்பட்ட ஒரு நேசத்தை அருமை சஹாபா பெருமக்கள், நம் இமாம்கள், முன்னோர்கள், வலிமார்கள் எந்த அளவிற்கு முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசித்தார்களோ, அன்பு கொண்டார்களோ, பிரியம் கொண்டார்களோ, அதே போன்று நாமும் நம் உயிரை விட நம் உயிரை விட அதிகம் அதிகம் நேசிப்பதற்கு நாம் கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். எல்லாமல் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம் உயிரை விடவும் மேலாக நேசிக்கக்கூடிய, அன்பு கொள்ளக்கூடிய இதயங்களை கொண்டவர்களாக நம்மை அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை என்னாலும் என்னாலும் புகழக்கூடியவர்களாக, அவர்கள் மீது அதிகம் அதிகம் ஸலவாத்து சொல்லக்கூடியவர்களாக நம் எல்லோரையும் ஆக்கி அருள்வானாக. நம் சந்ததிகளையும் பெருமானார் மீது அதிகம் அன்பு உள்ளவர்களாக ஆக்கி அருள்வானாக. இந்த இதன் காரணத்தால், பெருமானாரின் மீது முஹப்பத் வைப்பதன் காரணத்தினால், அவர்கள் மீது அதிகம் அதிகம் ஸலவாத்து செல்வதின் காரணத்தினால் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலகத்திலும் நம்முடைய வாழ்க்கையை சிறப்பானதாக ஆக்கி வைப்பானாக. நாளை கியாமத்துடைய நாளையிலே முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முஹப்பத்தை, அன்பை பெறக்கூடியவர்களாக, அவர்களுடைய ஷஃபாஅத்தை பெறக்கூடியவர்களாக, நாளை ஹவுதுல் கௌதரிலே அவர்களுடைய அரு பொற்கரத்தால், முபாரக்கான கரங்களால் நீர் அருந்த நீர் அருந்தக்கூடிய பாக்கியவான்களாக நம் எல்லோரையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.